தமிழ் சினிமாவுக்கு என்ன பெருமை அப்படின்னா கதாநாயகர்களால் இசையமைப்பாளர்களால் கவிஞர்களால் இன்னும் கதாநாயகிகளால் என்று பெருமையை சொல்லிட்டே போகலாம் ஆனால் இயக்குனர்களால் அப்படின்னு ஒரு காலம் எப்படின்னா தொடங்கிய காலத்தில் சுப்பிரமணியம் போன்ற இயக்குநர்கள் அதே போல் ராஜா சாண்டோ போன்ற இல இயக்குநர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்து எல்லிசார் டங்கன் போன்றவர்கள் இயக்கிய பெரும் படங்கள் அதெல்லாம் இயக்குநருடைய காலம் இருந்தது அப்புறம் கதாநாயகர்களுடைய படத்துக்காகத்தான் பெருமை வந்தது அதுக்கு பிறகு இயக்குநர்களுக்கான படம்னு மாற்றின ஒரு பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் ஸ்ரீதர் அவர்களுக்கு தாங்க உண்டு ஒரு முறை டி கே சகோதரர்கள் அதாவது டி கே சண்முகம் டி கே பகவதுடைய நாடகுழுவில் இவர் போய் நான் ஒரு நாடக எழுதியிருக்கேன் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அதை வாங்கி படி படித்து பார்த்தாரான் பார்த்துட்டு இது உண்மையிலே நீங்கள் எழுதுனதானா அப்படின்னு கேட்டுருக்காரு ஆமான்ட்டுருக்காரு ஏன்னா அவருக்கு நம்ப முடியல இந்த வயதில் எப்படி இவ்வளோ எழுத முடியும் இந்த அப்படி ஓ ஓரமாக உட்காந்து நான் சொல்கிற ஒரு தீமுக்கு ஒரு கதை எழுதுக பார்ப்போம் அப்படி உடனே உட்காந்து எழுதி கொடுத்துருக்காரு அப்படி எழுதி கொடுத்த அவருடைய அந்த ரத்த பாசங்கிற நாடகம் தான் டி கே சண்முகம் குழுவினரால் மிக புகழ்பெற்ற நாடகமாக போடப்பட்டது அப்படி நாடகத்துக்கு எழுதினவர் தாங்க பின்னாடி பல ப படங்களுக்கு அவர் வந்து கதைவசனம் எழுத ஆரம்பித்தார் அதில் ரொம்ப முக்கியமான படம்னு பார்த்திங்கன்னா அமர்தீபம் உத்தமபுத்திரன் இது மாதிரியான பல படங்களுக்கு வந்து அவர் வசனம் எழுதியிருக்கிறார் எதிர்பாராததுன்னு ஒரு படம் அந்த எதிர்பாராத படம் தான் பின்னாடி மூன்று முடிச்சு படத்துக்கெல்லாம் ஒரு முன்னோடின்னு சொல்லலாம் அதாவது காதலன் தான் காதலிச்ச பெண்ணை அந்த காதலனுடைய அப்பாவை கல்யாணம் என்ன ஆகும் அப்படிங்கிறத எதிர்பாராதது நாகையா சிவாஜி கணேசன் அவர்கள் பத்மணி சிற்பி செதுக்காத பொற்சிலையோன்னு ஒரு பாட்டு அதில் தான் வரும் இப்படி கதாசனம் எழுதிட்டு இருந்தவர் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு படத்தை டைரக்ட் பெற்றார் அந்த படம் தான் கல்யாண பரிசு தமிழ் திரையுலகத்தையே பரட்டி போட்ட படம் அது என்ன காரணம்னா அன்றைக்கி புகழின் உச்சியில் இருந்தவர்கள் வந்து செவ்வாலய சிவாஜி கணேசன் அவர்களும் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் இருந்தாங்க அப்படிப்பட்ட நேரத்தில் ஜெமினி கணேசன் இயல்பான கதாநாயகனாக காட்டப்படுவார் கதாநாயகி முழு நேர கதாநாயகியானது அதுவும் தேவர்கள் ஏற்கனவே பல படங்களில் வந்திருந்தாலும் கூட இதில் தான் அதிகமாக முழுகிறார் இன்னொரு சிறப்பு என்னென்னா அது வரைக்கும் இசையமைப்பாளர் பின்னணி பாடகராக பாடிக்கிட்டு இருந்த ஏஎம் ராஜா அவர்களை இந்த படத்துக்கு தான் இசையமைப்பாளராக மாற்றுறார் இன்றைக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் தேனிலவு படத்தில் வரக்கூடிய பாட்டும் கல்யாண பரிசு படத்தில் வரக்கூடிய பாட்டும் மறக்கவே முடியாது அதுவும் ஒரு மணி நேரம் கதை சொன்னாராம் அந்த கதையை கேட்டுட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இதுக்கு பாட்டு வேணும் அவ்வளோதானே காதலிலே தோல்வி உற்றால் கன்னி ஒருத்தி கலங்குகின்றால் அவனை நெஞ்சில் நிறுத்தி அவ்வளோதானே அப்படின்னாரான் ஸ்ரீதர் பயந்து போனாரான் அட பாவி நான் ஒன்றரை மணி நேரம் சொன்ன கதையை ஒருவரில் சொல்லிட்டே அப்படின்னாரான் அந்த படத்தினுடைய பாட்டு முழுவதும் பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் இப்போ பாருங்கள் அதை ஆரம்பித்து ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் தனக்கென்று ஒரு தனி இடத்தை சிறந்த வருதாங்க ஸ்ரீதர் படம்னா அந்த படத்துக்கு தனியான ஒரு ஆடியன்ஸ் ஒரு இன்டலெக்சுவல் ஆடியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தார் அப்போ தொடங்கி அந்த காலம் தொடங்கி பின்னாடி க கமல் அவர்களை வச்சு கமல் ரஜினியை வச்சு இளமை ஊஞ்சல் ஆடுகிறது பண்ணுறாரு இவருடைய படங்களில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா அவர் சொல்ல வர்ற விஷயத்தை ரொம்ப சுருக்கமாக டைலாக் அதிகமாக பேசாமல் கேமரா கோணங்களில் சொல்கிற முறைங்கிறது ஸ்ரீதர் பாணியாக இருந்தது அதுலேயும் கதை சொல்கிற போது இருக்கிற அழகு சோக படமாக அவளுக்கு என்று ஒரு மனம்னு ஒரு படம் அந்த படத்தில் வரக்கூடிய பாட்டை இன்றைக்கி நீங்கள் கேட்டிங்கன்னா போவோம் அப்படியே அதே போல் நெஞ்சிலோர் ஆலயத்தில் அந்த வெறும் ஆஸ்பத்திரியில் சொல்லப்பட்ட செய்திகள் இப்போ எல்லாமே இவருடைய அற்புதமான விஷயம்னு நம்ம சொல்லலாம் கடைசி காலத்தில் இவர் உடல் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட எழுபத்தைந்து வரைக்கும் வயது வரைக்கும் ஆழ்ந்து ஒருத்தர் கூட வந்து பணம் கொடுக்க வந்தாராம் ஒருத்தர் அப்போ பணத்தை பார்த்துட்டு ஒரு சிரிப்பி சிரித்தாரான் பணம் கொடுக்காதீங்க எனக்கு ஒரு படம் கொடுங்க நான் உங்கள்கிட்ட உழைச்சிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னாராம் அப்படிவா ஒரு பெரிய பெருமை மிகுந்த ஒரு இயக்குனர் மறக்க முடியாதவர் தமிழ் திரையுலகில் சித்திரயம் கோபு அவர்கள் அடிக்கடி சொல்வார் என்னுடைய உடல் தான் இது உயிர் ஸ்ரீதர் தான் அப்படின்னு சொல்லுவார்னா அத்தனை பெருமை உடையவர் தமிழ் திரையுலகத்திற்கு ஒரு புதிய அலையை உருவாக்கி தந்தவர் ஸ்ரீதர் அவர்கள் அன்பிற்குரிய யூடியூப் நேர்களே நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் போன்ற பதிவுகள்லேயும் என்னை நீங்கள் தொடருங்க பின்தொடர்ந்து வாருங்கள் நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்